இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
என்னுடைய தொழுகை, என்னுடைய நோன்பு, என்னுடைய குர்பானி, என்னுடைய வணக்க வழிபாடு அனைத்தையும் அகிலங்களை படைத்த அல்லாஹ்வுக்கு நான் அர்ப்பணம் செய்து விட்டேன். சொர்க்கத்துக்கு பகரமாக அல்லாஹ் எதை கேட்கிறான்? உயிரையும் பொருளையும் என்கிட்ட கொடுத்துருங்கிறான்.
உன் உணர்வுகளை நீ எனக்கு கொடுத்திருங்கிறான். நீ எதை விரும்புவாயோ, நீ நேசித்த ஒன்றிலிருந்து செலவழிக்காத வரையிலே நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டீர்கள். இப்ப புரியுதா ஈமானா என்னன்ட்டு? இதுக்கு முன்னாடி இஸ்லாம்னா என்ன, முஸ்லீம்னா என்னன்னு நமக்கு புரியாம இருந்திருக்கலாம். அல்லாஹ் புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை செய்யறோம், செய்யல ரெண்டாவது அது ஓரமா வைங்க. முஸ்லீம்னா என்னன்னா, என் மனம் போன போக்கிலே நான் வாழ முடியாது. அப்படி வாழ்றதா இருந்தா அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறான், தன் மனோ இச்சையை தன்னுடைய கடவுளாக ஆக்கி கொண்டவனே நபியை நீ பார்த்தீரா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ். ஒருத்தன் அல்லாஹ்வை நம்பிட்டான், இறைவா உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்லி ஜாலியா இருக்கிறான். இதுக்கு அவன் அல்லாஹ்வை ஏற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. தன் மனம் போன போக்கில ஒருத்தன் வாழ்றான்னு சொன்னா அதுக்கு பேர் ஈமானா? ஈமான் கொண்ட பின்னாடி இறைவன் சொன்னபடி என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன் என்று வாழ்றான்ல, இவனுக்கு பேர் தான் முஸ்லீம்.
உன் உணர்வுகளை நீ எனக்கு கொடுத்துருங்கிறான். நீ எதை விரும்புவாயோ, நீ நேசித்த ஒன்றிலிருந்து செலவழிக்காத வரையில நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டீர்கள். இப்ப புரியுதா ஈமான்னா என்னன்ட்டு? இதுக்கு முன்னாடி இஸ்லாம்னா என்ன, முஸ்லீம்னா என்னன்னு நமக்கு புரியாம இருந்திருக்கலாம். அல்லாஹ் புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு செய்யறோம், செய்யல ரெண்டாவது அது ஓரமா வைங்க. முஸ்லீம்னா என்னன்னா, என் மனம் போன போக்கிலே நான் வாழ முடியாது. அப்படி வாழ்றதா இருந்தா அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறான், தன் மனோ இச்சையை தன்னுடைய கடவுளாக ஆக்கி கொண்டவனே நபியை நீர் பார்த்தீரா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ். ஒருத்தன் அல்லாஹ்வை நம்பிட்டான், இறைவா உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கிறேன்னு சொல்லி ஜாலியா இருக்கிறான். இதுக்கு அவன் அல்லாஹ்வை ஏத்துக்க வேண்டிய அவசியமே இல்லையே. தன் மனம் போன போக்கில ஒருத்தன் வாழ்றான்னு சொன்னா அதுக்கு பேர் ஈமானா? ஈமான் கொண்ட பின்னாடி இறைவன் சொன்னபடி என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன் என்று வாழ்றான்ல, இவனுக்கு பேர் தான் முஸ்லீம். ஓகே, அடுத்து இரண்டாவது அமர்வுக்குள்ள நம்ம போறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்தியாவிலே முஸ்லீம்களுடைய நிலைமை இன்றைக்கு எப்படி இருக்கின்றது உங்களுக்கு தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுன்னு சொல்லி நிர்பந்திச்சு அடித்துக் கொள்றார். ஒரு மதரசா மாணவன், தம்பிக்கு மேல வாமா, இப்படி ஓடியா சில குடிங்க ஓடியாமா. இந்த மாதிரி ஒரு பையன் ட்ரெயின்ல மதரசாவுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறான். அவன் ஓடுற ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டான், கீழே போ.
கீழே விழுந்து அந்த பையன் மௌத்தா போயிட்டான். அவன் எந்த தப்புமே பண்ணலை, அவன் ஒரு முஸ்லீமா இருக்கிறான். அதனால் நான் உன்னை என்ன செய்வேன், கொலை செய்வேன் என்று ஓடுற ட்ரெயின்லேருந்து தள்ளி விடுறான். ஒரு முதியவர், அஹ்லாக் என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர், அவர் மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்ற பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய, உத்தரப்பிரதேசத்துல அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து மக்களை அவர் அடிச்சு கொல்றாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அது மாட்டுக்கறி கிடையாது, ஆட்டுக்கறி. கோத்ரா ரயில் என்கின்ற ஒன்றை எரிக்க வைத்துட்டு அதுல இந்து மக்களை எரித்தவர்கள் முஸ்லீம்கள் தான் என்ற பொய்யான குற்றச்சாட்டை பரப்பி குஜராத்தில் 2000 முஸ்லீம்களை படுகொலை செய்கின்றார்கள். CAA என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லீம்களை இந்த நாட்டிலே இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்க வேண்டும், இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று திட்டம் போடுகின்றார்கள். புதிய வக்ஃபு திருத்த சட்டம் என்கின்ற ஒன்றை கொண்டு வந்து முஸ்லீம்களுக்காக நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி, நம்முடைய மூதாதையர்கள் அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்காக கொடுத்த சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்கான திட்டங்களை தீட்டுகின்றார்கள். 500 ஆண்டுகளுக்கு மேலும் பழமையான பாபரி மசூதி பள்ளிவாசலை இடித்துவிட்டு அதே இடத்துல ராமர் கோயிலை கட்டிவிட்டார்கள். அந்த பாபர் மசூதி இடித்த
வழக்கு நடந்து அதற்காக தீர்ப்பு கொடுத்த வேளையில இந்த பாபர் மசூதிக்கு கீழே ராமர் ஆலயம் என்கின்ற ஒன்று இல்லை, அந்த மாதிரி எந்த ஸ்ட்ரக்சரும் இல்லை என்று சொல்லிட்டு கடைசியில அதை அந்த இடத்தை கொண்டு போய் அந்த இடித்தவனுக்கே அந்த இடத்தை கொடுத்து இப்ப அவன் அங்க கோயிலும் கட்டினான். இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்திய மக்கள் இஸ்லாமியர்கள். இந்தியா என்கின்ற ஒரு நாட்டை உருவாக்கியவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த மண்ணின் மைந்தர்கள். நம்ம ஒன்றும் பாகிஸ்தான்ல இருந்தோ ஆப்கானிஸ்தான்ல இருந்தோ கைபர் போலன் கணவாய் வழியாக நாம் இந்தியாவுக்குள்ள ஓடி வந்துடல. இந்த நாட்டிலே பல தலைமுறைகளாக செட்டியார்களாக, முதலியார்களாக, வன்னியர்களாக, தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்த நாம் நம்முடைய தாத்தா பாட்டிமார்கள் அவர்கள்ட்ட இஸ்லாம் வரக்கூடிய நேரத்தில் இஸ்லாம் அவர்களை சகோதரத்துவத்தோடு வாரி அணைத்து கொண்டது. பள்ளன் என்றும் பழையன் என்றும் இருக்கின்ற ஒரு பொது தண்ணியில கூட ஆடு மாடு கூட வந்து தண்ணி குடிக்கும், பன்னி கூட வந்து தண்ணி குடிக்கும். ஆனால் தலித்தை சேர்ந்த தாழ்த்தப்பட்டவன் நீ வந்து தண்ணி குடிக்க கூடாது என்று என்னுடைய மூதாதையர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். அவர்கள் என்ன செஞ்சாங்க? இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றா அவன்
நம்பியாக நம்மளை வாரி அணைக்கிறான்னு சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க.
இப்படி இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் தான் நாம். இன்னைக்கு முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கின்றார்கள். ஒன்று ரெண்டு தவறுகள் அங்குமிங்குமாக எல்லா மதத்தை சேர்ந்தவர்களிலும் தீவிரவாதிகள் இருக்கின்றார்கள். அதை போல இஸ்லாத்தை விளங்காத
சில மூடர்கள் இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தையும் தீவிரவாதிகளாக சித்தரிக்கின்றார்கள். இந்த வேலையெல்லாம் செய்பவர்கள் யார்? பரிசுக்குரிய கேள்வி. கைகளை உயர்த்துங்க. இந்த சதி செயல்களை திட்டமிட்டு செய்கிறது யார்? தம்பி மேல வாங்க. நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் வாய்ப்பு கிடைக்காது.
காஃபியர்கள்.
ஓகே, வேற அடுத்து உட்காருங்க. அடுத்து நீங்க வாங்க, நீங்க சொல்லுங்க. பரிசுக்குரிய கேள்வி. இதற்கு எத்தனை கேள்வி வந்து?
RSS.
சொல்லுங்க.
RSS.
Very good, மாஷா அல்லாஹ். தம்பி உங்க பேருமா?
Muhammad Haris.
RSS அமைப்பு எப்போ உருவாக்கப்பட்டது? ரெண்டாவது பரிசுக்குரிய கேள்வி. சொன்னீங்கன்னா உங்களுக்கு 2 பரிசு. RSS அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? பாபா உங்களுக்கு ஒரு 30-50 வருஷம் லேட்டாக வந்துட்டீங்க நீங்க.
1940.
சரி, ஒரு பரிசு. இன்னொருத்தவங்க சொல்லுங்க, RSS அமைப்பு எப்போ உருவாக்கப்பட்டது? அந்த தம்பிட்ட கொடுங்க. பரிசுக்குரிய கேள்வி.
1947.
அது சுதந்திரம் கிடைச்சது ராம்பி. வேற வேற யார் சொல்லுவா? அந்த அந்த பையன் பாருங்க, அந்த சிரிக்கிறான் பாருங்க அழகா, அந்த பையன்கிட்ட கொடுங்க. தம்பி மைக்க கொடுமா ராஜா. அமைதி அமைதி.
1999.
அவன்கிட்ட கொடுங்க. வேற வேற யார் சொல்லுவா? பாய் இங்க வாங்க, இங்க இவர்கிட்ட கொடுங்க. ஜாஃபர் பாய் இங்க சொல்லுவியா? இல்லை தெரியுமா?
1904.
இங்கே கொடுங்க, அவன்கிட்ட கொடுங்க,
2008.
அவன்கிட்ட கூட இங்கே கொடுங்க.
1908.
1908.
டேய், அவன் 1908 கொடுத்தா நீயும் அதே சொல்றியடா.
1905.
உட்காருங்க உட்காருங்க. அடுத்தடுத்த இருக்கு, இவனை நிறைய பரிசு இருக்கு.
1925.
மாஷாலா. எதுல பார்த்தப்பா? எதுல பார்த்தது? பார்க்கலையா? அல்ஹம்துலில்லாஹ். ஓகே தம்பி, பேர் சொல்லுமா? ராஜா பேர் சொல்லுங்க. குவைத்தா? உவைஸ். ஓகே, எந்த ஏரியா? மேலக்காவேரி. வாங்க வாங்க, மைக்கை கொண்டு வாங்க. 1900 ஜி கவனிங்க, 1925. ஓகே தானே? இப்போ இந்த RSS BJP Sangh பரிவார கும்பல் முஸ்லீம்களை அழிப்பதற்குண்டான வேலைகளை செய்கின்றார்கள். செய்வதற்காக அவர்கள் எதை நாடுகின்றார்கள், எதை விரும்புகிறாங்க? நம்மளை அழிச்சு ஒழிக்கிறது மூலியமாக அவங்க என்ன செய்ய விரும்புகிறாங்க? அதனால அவங்களுக்கு கிடைக்கிற லாபம் என்ன? நம்ம அவங்க வம்புக்கு போகிறோமா? நீங்கள் என்னைக்காவது யார்கிட்டயா போய் சண்டைக்கு போயிருக்கீங்களா? யாரையாவது போய் அடிச்சிருக்கீங்களா? ஒரு கோயிலை போய் உடைச்சிருக்கீங்களா? கோயில் உண்டியில திருடி இருக்கீங்களா? அவங்கள ஏதாவது திட்டிருக்கீங்களா? நீங்கள் எந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு பண்ணலை. ஏன் அவர்கள் முஸ்லீம்களை பார்த்தாலே இவர்கள் கொரோனா ஜிஹாத் பண்ணுறாங்க, லவ் ஜிஹாத் பண்ணுறாங்க, இப்படி நிறைய நம்ம மேலே வந்து பல பழிச்சொல்களை சொல்லி திட்டமிட்டு நம்மளை அழிய வேலையை செய்கின்றார்களே, இதற்கு என்ன காரணம்? முதல்ல மார்க்க ரீதியாக பார்த்துட்டோம், இப்போ சமுதாய ரீதியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். சொல்லுமா ராஜா, பரிசுக்குரிய கேள்வி. இந்த உன் பேருடா?
முஸ்லிம் நாட்டை.
எந்த நாட்டை இந்து நாடா ஆக்க விரும்புறாங்க?
இந்தியா.
சரி, ஓகேவா. இந்து நாடாக ஆக்க வேண்டும் என்று ஒரு திட்டம் போடுறாங்க. இப்ப இந்தியாவை இந்து நாடாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு அவங்க என்ன பண்றாங்க? முஸ்லிம்களை அழிப்பதன் மூலமாக இந்துக்கள்கிட்ட என்ன செய்யறாங்கன்னா, இந்துக்களுடைய எதிரிகள் தான் முஸ்லிம்கள் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வராங்க. இதன் மூலமாக இந்துக்களுடைய ஓட்டை வாங்கி இப்ப ஆட்சியில இருக்கிறது யாரு? பிஜேபி தான் இருக்கு. RSS அமைப்பு பின்னணியில இருக்குது, ஆட்சியில் இருக்கிறது பிஜேபி. அப்ப நாங்கள் இந்துக்களுடைய பாதுகாவலர்களாக இருக்கின்றோம் என்று சொல்வதற்காக முஸ்லிம்களை அழித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் இந்த சங் பரிவார கும்பல். பரிசுக்குரிய அடுத்த கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா நல்ல உங்கள்கிட்ட ஜெனரல் நாலேஜ் இருக்குன்னு அர்த்தம். பக்கத்துல இருக்கவங்க பெரியவங்க யாரும் சொல்லி தராதீங்க, அப்படி சொல்லி கொடுத்து அவங்க சொல்றது முறையானதாக இருக்காது. இப்ப கேள்வியை நல்லா உள்வாங்கிட்டு நீங்க கேள்வியை கரெக்டா உள்வாங்கிட்டா பதில் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துடும்.
இந்த நாட்டை இந்து நாடாக ஆக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்களை அழித்தொழிக்கக்கூடிய வேலையை பாஜக கும்பல் செய்கின்றது. இதற்கு எதிராக நாம் என்ன செய்தால் அதை தடுத்து நிறுத்த முடியும்?
இஸ்லாத்தை பரப்ப வேண்டும்.
இஸ்லாத்தை பரப்ப வேண்டுமா? ஓகே, வேற அடுத்து
அல்லாஹ்விட்ட பிரார்த்தனை செய்து தொழுது, அல்லாஹ்விட்ட பிரார்த்தனை செய்து அவர்களை போரிட்டு எதிர்க்க வேண்டும்.
போரிட்டே இருக்கணுமா? போருக்கு யாரெல்லாம் வருகின்றீர்கள்? போர்லாம் நமக்கு கடமை இல்லடா, மாட்டிக்கிட்டு விட்டுறாதீங்களா நீங்க வேற. சரி, அடுத்து
சட்ட ரீதியாக எதிர்க்க வேண்டும்.
சட்ட ரீதியாக எதிர்க்க வேண்டும். சரியா? நிறைய பதில்கள் நீங்க சொல்றதெல்லாம் தம்பி சொன்னதெல்லாம் பிரார்த்தனை செய்யணுங்கிறோம், மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணணும், இதெல்லாம் கரெக்டு தான். மிக கரெக்டான பதில் யார் சொல்றீங்கன்னு பார்க்க போறோம்.
அரசு பணிகளில் முஸ்லிம்கள் அமர வேண்டும்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். கரெக்டான பதிலா? கரெக்டான பதிலாங்க? ஓகே தானா? ஓகே, வாங்க மைக் எடுத்துட்டு வாங்க. கல்வி வேலை வாய்ப்புகளில முஸ்லிம்கள் முன்னேற வேண்டும். அப்படி முன்னேறுவதன் மூலமாகத்தான் நாம் இதை, தம்பி உங்க பேருமா? பேர் அங்கேயே கேட்டு வந்துருங்க. முகமதா? முகமது. ஏரியா வடக்கு மாங்குடி முகமது பேர் எழுதிக்கிங்க. இப்ப கல்வி வேலை வாய்ப்பு இதன் மூலமாக நாம் ஒரு அதிகாரத்துக்குள்ள வரும்பொழுது இந்த சதிகளிலே இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதுக்கு ஒரு பரிசு நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்தாச்சா? இப்ப இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் நீங்க பார்க்க போறீங்க. இதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட்னா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய உயரிய அதிகாரம் மிக்க பொறுப்பு எது? தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. இதுவும் பரிசுக்குரிய கேள்விதான். இந்தியாவிலேயே முதல் குடிமகன் என்று யாரை சொல்லுவாங்க? அப்படி மாத்திங்க, முதல் குடிமகன்
ஜனாதிபதி
ஜனாதிபதி. பேர் என்னமா?
முஜிபுர் ரஹ்மான்.
ஜனாதிபதி பேரு, ஜனாதிபதி பேரு, ஜனாதிபதி பேர் தெரியாதா? அவனுக்கு பரிசு கொடுத்துருங்க.
திரௌபதி முர்மு.
மாஷா அல்லாஹ். எந்த ஏரியா நீங்க?
பாபநாசம் கிளை.
பாபநாசம் கிளை. உங்க பேரு?
அப்துல்லா.
சூப்பர், மாஷா அல்லாஹ்.
இப்ப இந்த நாட்டுல ஒரு முஸ்லீம் வந்து ஜனாதிபதியா இருந்தார். அவர் பேர் என்ன? அப்துல் கலாம் இருந்தார். அப்துல் கலாம் இருந்தார்ல, அவர் பெரிய சயின்டிஸ்டாகவும் இருந்தார். அவரு பொக்ரான் அணுகுண்ட வெடிச்சு இந்தியாவை ஒரு அணுகுண்டு சாதனை படைத்த ஒரு நாடாக வல்லரசு நாடுகளோடுக்கு போட்டி போடக்கூடிய ஒரு வேலை அளவுக்கு கொண்டு போனார். முஸ்லீமா இருக்காரு, நல்லா படிச்சாரு, ஜனாதிபதியாகவும் ஆயிட்டாரு. இவர் அவர் சொன்ன அடிப்படையில வடக்கு மாங்குடி முகமது தானே, முகமது சொன்ன அடிப்படையில இப்ப நல்லா படிச்சுட்டாரு, ஜனாதிபதியாகவும் ஆயிட்டாரு. இப்ப அவர் முஸ்லீம்களுக்கு என்ன செஞ்சார்? அவர் இருக்கிற காலத்துல குஜராத்ல 2000 முஸ்லீம்கள் படுகொலை செய்தார்கள். அவர் ஜனாதிபதியா இருந்து என்ன பண்ணாரு? முகமது மைக்கை கொண்டு போங்க. வடக்கு மாங்குடி முகமது, உங்களுக்கு பரிசு கொடுத்தாச்சு. நீங்க நினைக்கிறத விட அதிகமா அவர் படிச்சிட்டாரு, அணு விஞ்ஞானி ஆயிட்டாரு, ஜனாதிபதி ஆயிட்டாரு, முப்படைகளுடைய தளபதியாக ஆகிவிட்டார். வான்படை, கப்பல் படை, தரைப்படை அனைத்துக்குமான தலைவர் ஜனாதிபதி தான். கலவரம் குஜராத்தில் நடந்த 2000 பேரை மோடி படுகொலை செய்த நேரத்தில் அந்த கவர்மெண்ட்டை கலைக்காம ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் என்ன செய்து கொண்டிருந்தார்?
ஒன்றும் செய்யல சார், ஒன்றும் செய்யல.
மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருந்தாரா? வாங்க வாங்க வாங்க, ஓடியாங்க. ஒண்ணு செய்யல, ஒண்ணு இல்லைன்னா அது எல்லாமே வேஸ்ட். 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. அவனிடத்துல ஒண்ணு இருக்க வேண்டும். அது என்னன்னு தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. ஒண்ணு இருந்தாதான் யூஸ். அது என்ன?
மார்க்கம்.
மார்க்கம். வேற எப்படி சொல்லலாம்? அது வேற வார்த்தை என்ன சொல்லலாம்? இறையச்சம் இருக்க வேண்டும். ஓகேவா? வாங்க, மைக்கை கொடுத்துருங்க. இறை பேர் என்னமா?
முகமது ஜாசிம்.
முகமது யாசினா? ஜாசின். ஓகே. சோழபுரம். சோழபுரம் பரிசு அள்ளிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பின்னாடி உள்ளவங்களை நீங்க மறைக்கிறீங்க, உள்ள வந்துருங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ப இரையச்சம் என்கின்ற ஒன்றுதான் அடிப்படை. இந்த இரையச்சத்தை முதல்ல உருவாக்கணுமா? கல்வி வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது முதல்ல வரணுமா? எது முதல்ல வரணும்? அதைத்தான் நம்முடைய ஜமாத்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்முடைய ஜமாத் இந்த தமிழகத்திலே 40 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் களத்திலே இருந்து நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை என்பது இறை அச்சமுடைய ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கிய காரணத்தினால்தான் வாங்கிய வரதட்சணை கொண்டு போய் திருப்பி கொடுத்தார்கள்.
அல்லாஹ் வரதட்சணை வாங்குவது ஹராம் என்று அல்லாஹ் தடுக்கின்றான். மகர் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இறைவா, உன் மீது கொண்ட நேசத்தின் காரணத்தினால் உன்னுடைய அடிமையாகிய நான் வரதட்சணை வாங்க மாட்டேன் என்று நாம் திருப்பி கொடுத்தோம். பட்டி தொட்டிகள் எல்லாம் பிரச்சாரம் செய்தோம். இறையச்சத்தின் விளைவாக இன்றைக்கு வரதட்சணை கேட்பதையே அவமானகரமாக நினைக்கின்ற சூழல் ஏற்பட்டிருக்கா இல்லையா? ஏற்பட்டிருக்குல்ல? முதல்ல தர்காக்களிலே கூட்டம் கூட்டமாக போனாங்க. நம்மிடத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்த நேர்வழியின் காரணத்தினால் இந்த ஜமாத் தர்காவுக்கு எதிராக பிரச்சாரத்தை நாம் மேற்கொண்டோம். சிற்கிலிருந்து பல பேர் வந்தாங்க. இங்க வந்தவர்களிலே நான் தர்காவுக்கு போயிட்டு இருந்தேன், இப்ப தர்காவை விட்டுட்டு நான் தௌஹீத் கொள்கையில இருக்கேன்றவங்க கை தூக்குங்க என்று சொல்லக்கூடிய இந்த பக்கம் பாருங்க, நிறைய தூக்குறாங்க பாருங்க.
தண்ணியா?
அவன் எவ்வளவு வேணாலும் படிக்கட்டும், கலெக்டர் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், இரையச்சம் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தால் தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். இன்றைக்கு தமிழகத்தில் 3.5% இடஒதுக்கீடு இருக்குல்ல, இந்த இடஒதுக்கீட்டுக்காக நாம் நடத்திய போராட்டம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. இன்னைக்கு நீங்க இந்த ரிசர்வேஷன்ல மாணவர்கள் ஈஸியா படிச்சு உள்ளக்க போகலாம். கும்பகோணத்தில் மிகப்பெரிய மாநாட்டை நாம் நடத்தினோம். அதில் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து சங்கமித்தார்கள். தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக போராட்டத்தை நடத்தினோம். இறுதியில 8 மண்டலங்களிலே சிறை தடுப்பு போராட்டத்தை அறிவித்தோம். பச்சை குழந்தையை சுமந்து கொண்டு நம்முடைய போராட்டத்திலே வந்து கலந்து கொண்டார்கள் பெண்கள், முதியோர்கள், வயதானவர்கள், இளைஞர்கள். சென்னையில காந்தி சிறைக்கு முன்னால் நாம ஆர்ப்பரித்து நிற்கிறோம். முதலமைச்சர் வந்து தலைமைச் செயலகத்துக்கு போக முடியல. அப்படி மிகப்பெரிய நெருக்கடியை ஒண்ணு எங்களை ஜெயில போடு, இல்லைன்னா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடு என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தோம். இறைவனுடைய பேரருளால் 3.5% ரிசர்வேஷன் நமக்கு கிடைச்சது. CAA என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று மிரட்டினார்கள். ஆலந்தூர்ல மிகப்பெரிய பேரணி, இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிலே அலைகடல் என மக்கள் குவிந்தார்கள். இப்படி அடக்குமுறைகளுக்கு எதிராக சமுதாயத்தில் ஆர்ப்பரித்து போராட்ட களங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வேலைகளை எல்லாம் சமுதாயத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில எங்களோடு நீங்கள் கரம் கோர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அவைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நாங்களும் உங்களோடு கரம் கோர்ப்போம் என்று சொல்பவர்கள் கைகளை உயர்த்துங்க. அல்லாஹ் அக்பர்.
ஒரு இளைய சமுதாயத்தை நாம் ஏற்படுத்த இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கையை கீழே போடுங்க. உங்க உங்க ஏரியால இருந்து நீங்க வந்திருக்கீங்கல்ல, அடுத்த கட்டமா உங்களுக்கு நாம நிறைய வேலைகளை தருகின்றோம். புகையிலுக்கு அடிமையாகிறாங்க, சாராயத்துக்கு அடிமையாகின்றார்கள், சிகரெட்டுக்கு அடிமையாகின்றார்கள். இது மாதிரி எவ்வளவோ பொருட்களுக்கெல்லாம் இளைஞர்கள் அடிமையாகி இருக்கின்றார்கள். அவன் அடிமையானதுக்கு அப்புறம் அவன் நிலைமை என்ன தெரியுமா? அவன் பெற்ற தாயே அவனை வெறுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறிவிடுகின்றது. ஒருத்தன் கஞ்சாவின் கொடுமையின் காரணத்தினால் தன் தாயவே வெற்றான் வெறியின் காரணத்தினால். எந்த தாய் 10 மாதம் சுமந்தாலோ அந்த தாயை நடு ரோட்டில வச்சு வெட்டுகின்றார். ஏன் கேட்டா கஞ்சா வெறி, போதை வெறி. அந்த மாதிரி இளைய சமுதாயம் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ளும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நுழைகின்றது. இதற்கு எதிராக களமிறங்கி பிரச்சாரம் செய்யக்கூடிய பிரச்சார வீரர்களாக நீங்கள் ஆவீர்களா? இதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு திட்டம் இருக்கின்றது. எந்த ஈமான் நம்முடைய உள்ளத்தில நுழைந்து விட்டதோ அதை அல்லாஹ்வுக்காக நான் வெளிப்படுத்தி காட்டுவேன் என்கின்ற அடிப்படையில உங்க உங்க கிளைகள் இருந்து நீங்க வந்திருப்பீங்க, 10 பேர் வந்திருப்பீங்க, 20 பேர் வந்திருப்பீங்க, 50 பேர் வந்திருப்பீங்க. அதை நீங்கள் 10 மடங்காக ஆக்க வேண்டும். இன்னைக்கு உங்க கிளையில இருந்து நீங்க,
இன்னைக்கு உங்க கிளையில இருந்து நீங்க சோழபுரத்திலிருந்து எவ்வளவு பேர் வந்தீங்க? கை தூக்குங்க. சோழபுரத்திலிருந்து வந்தவங்க, சோழபுரத்திலிருந்து வந்தவங்க எல்லாம் எந்திரிச்சு நில்லுங்க. சோழபுரத்திலிருந்து வந்தவங்க எல்லாருமே எந்திரிச்சு நில்லுங்க, உட்காருங்க. இப்ப சோழபுரம் கிளையிலிருந்து 20 பேர் வந்திருக்காங்களா? நீங்க ஒரு நியத்து வைங்க, எங்க ஏரியாவில் 200 பேர் கொண்ட தௌஹீது கொள்கை சொந்தங்களை நாங்கள் உருவாக்குவோம். செய்வீர்களா? இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு கிளையிலுமே நாங்கள் 10 மடங்கு இளைஞர்களை ஒன்றிணைப்போம். எதற்காக? விளையாடுவதற்காக அல்ல, ஆட்டம் போடுவதற்காக அல்ல, அராஜகம் செய்வதற்காக அல்ல, அநியாயம் செய்வதற்காக அல்ல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக இள வயதிலே நான் களத்திற்கு வருகின்றேன். அல்லாஹ்வுக்கு மறுமை நாளில மனுஷன் வந்து நிற்பானா? நிழலே இல்லாத அந்த நாளையிலே 7 வகையான நபர்களுக்கு அல்லாஹ் நிழல் தருவான். அதிலே இளைஞர்களை குறித்து அல்லாஹ் சொல்றான். இதற்கு இந்த ஹதீஸ்ல இளைஞர்கள் தொடர்பாக வரக்கூடிய ஒரு ஹதீஸுக்கு யாரு கரெக்டா சொல்லுவா? தம்பிக்கிட்ட கொடுங்க மைக்க. 7 பேருக்கு அர்ஷுடைய நிழல் தருவான். அதுல இளைய சமுதாயத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். சொல்லுங்க.
இளமை பருவத்திலே இபாதத்தோட கழித்தல்.
ஓகே, இளமை பருவத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில எவன் செலவழித்தானோ, இளமை பருவம் என்பாங்க கொடுங்க. ஓகே, அவங்க பேர் என்னம்மா?
இம்ரான்.
இம்ரான். இன்ஷால்லா அப்படி நீங்க இருப்பீங்களா? இருப்பீங்களா?
இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஆமீன் ஆக்கி வைக்கணும்.
மேலக்காவு.
மேலக்காவே. ஓகே, எழுதிக்கலாம், தாராளமாக எழுதிக்கலாம். தன்னுடைய இளமையை ஒருவனுக்கு, தம்பி உட்காருமா, பேசாதீங்க. இளமையை கண்ட வழியில செலவு பண்றதுக்கு வாய்ப்பு இருந்தும் கூட ஒருவன் நான் அல்லாஹுடைய பாதையில செலவு செய்கின்றேன் என்று வந்துவிட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு தர பரிசு என்ன தெரியுமா? அர்ஷுடைய நாளை, அந்த நிழலே இல்லாத அந்த நாளையில 7 வகையான பேருக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழல் தருவான். அதிலே தன்னுடைய வாழ்க்கையை இளம் வயதை அல்லாஹுடைய பாதையில அர்ப்பணித்த இளைஞன். அப்படியாப்பட்ட இளைஞர்களாக நாம் ஆகலாமா? இன்ஷா அல்லாஹ். அதற்கு நீங்க சில செயல் திட்டங்களை செய்யணும். இங்க நாங்க ஒருங்கிணைச்ச மாதிரி உங்க கிளையில உங்க கிளை நிர்வாகிகள் உங்களை ஒருங்கிணைப்பாங்க, ஒரு கலந்துரையாடல் பண்ணுவாங்க, கெட் டுகெதர். அதில் உங்களை பேச வைப்பாங்க. இந்த தம்பி வந்து பேசினார்ல அந்த மாதிரி உங்களை பேச வைப்பாங்க. உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க, ஐயமும் தெளிவும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. நீங்க அவங்கள்ட்ட கேள்வி கேட்கலாம். உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்லுவோம். இப்ப எப்ப ஒரு ஆணுக்கு குளிப்பு கடமையாகுது? குளிப்பு கடமைனா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாது. தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய முடிகளை எத்தனை நாளைக்கு ஒரு முறை எடுக்க வேண்டும் நம்மள பல பேருக்கு தெரியாது. மாசத்துக்குன்றாங்க, வாரத்துக்குன்றாங்க, 40 நாளைக்கு ஒருக்குள்ள நான் என்ன சொல்றேன், தெரியாம இருந்தது கூட தப்பு இல்லைங்க. தெரியாம இருந்தது கூட தப்பு இல்லை. அதுக்கான வாய்ப்பு ஏற்படக்கூடிய நேரத்தில் நான் தெரிஞ்சுக்க மாட்டேன்னு இருக்கிறது பெரிய தப்பா இல்லையா? அப்ப அதையெல்லாம் நாங்கள் என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ஐயமும் தெளிவும் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி நீங்க உரிமையோடு, அங்கே யாருமே வரமாட்டாங்க, லேடிஸ்லாம் அலோடே கிடையாது, வயசானவங்க அலோடே கிடையாது. ஒன்லி உங்களுக்கு இளைஞர்களுக்காக மட்டும்தான். நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம். அதுல சில பேர் ஒரு இடத்துல கேட்டாங்க, பாய் அவன் ஜெய் ஸ்ரீராம் சொல்றான்ல, அவன் அடிக்கிறான்ல, நம்மளும் ஒரு படையை உருவாக்குவோம் பாய், அடிப்போமான்னு கேட்டான். அவனுக்கு பக்குவமா பதில் சொல்லப்பட்டுச்சு, தம்பி தீவிரவாதம் ஒரு தீர்வாக ஆகாது தம்பி, அதைத்தான் எதிரிகள் எதிர்பார்க்கிறாங்க. நாம் அவங்களுக்கு அழகிய முறையில் தாவா செய்யணும், பிரச்சாரம் பண்ணணும் என்று அவங்களுக்கு நம்ம புரிய வச்சோம். இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இளைஞர்களுக்குள்ள இருக்கலாம். நீங்கள் வீட்டில் கேட்டீங்கன்னா தூரமாக போடான்னு உங்களை விரட்டி விட்டுருவாங்க. நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா மார்க்க ரீதியான ஒரு விஷயங்களை அன்போடு உங்களுக்கு சிரித்த முகத்தோடு இன்முகத்தோடு உங்களை வரவேற்று சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி உங்கள் கிளையில ஏற்பாடு பண்ணால் அதற்கான நீங்கள் ஒரு முன்னெடுப்புகளை செய்வீர்களா? மக்கள் இளைஞர்களை திரட்டுங்க, உங்க ஏரியால இளைஞர்களை திரட்டுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில கொண்டு வாங்க. இது ஐயமும் தெளிவும் நிகழ்ச்சி. அப்புறம் வினாடி வினா குயிஸ் ப்ரோக்ராம். இப்போ எப்படி நம்ம கேட்குறோமோ அதே மாதிரி உங்க கிளைகளை ஏற்பாடு பண்ணுவாங்க, நல்ல பரிசுகளை கொடுப்பாங்க, நல்ல உயர்தரமான உணவுகளை கொடுப்பாங்க. இளைய வயது என்னையும் சேர்த்து சொல்றேன், நான் சின்ன வயசுல இருக்கும்போதுங்க ஒரு முட்டையை முழுசா சாப்பிடணும்னு விரும்புவேன். எங்க அம்மா தரமாட்டாங்க, பாதி முட்டை தான் தருவாங்க. எனக்கு பாதி, என் தங்கச்சிக்கு பாதி கொடுத்துருவாங்க. அப்போ ரொம்ப ஆசைப்படுவோம். இளைய வயதுல ஒண்ணுமே கிடைக்காது.
இள வயது என்பது உணவை விரும்பக்கூடிய ஒரு வயது. இப்ப பாருங்க, கொடுத்தா கூட வேணாங்கிற மாதிரி நமக்கு சூழல் ஏற்பட்டுருச்சு. அப்ப நாம நிர்வாகத்துல என்ன சொல்லியிருக்கோம்னா, இளைஞர்கள் வராங்க, கண்ணியமா அவங்களுக்கு என்ன செய்யணும், உணவு உபச்சாரம் செய்யணும், நம்ம விருந்தாளிங்க என்று கிளை மக்களுக்கு நாம அறிவுரை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு அழகான விருந்து உபச்சாரங்கள் அங்கே நடைபெறும், கேள்விகள் கேட்கப்படும். எங்களுடைய விருப்பம்லாம் என்ன தெரியுமா, ஒரு இளைய சமுதாயம் இந்த சமூகத்தை நோக்கி படையெடுக்க வேண்டும். அதற்கான ஒரு ஏற்பாடை ஜமாத்து செய்கின்றது. அதற்கு களமிறங்கி நீங்கள் உழைக்க வேண்டும். இதே போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுடைய கிளைகளை நீங்கள் நடத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்வோம். இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறத்தக்க நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாகிருதுவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.